PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 50, 60 காலகட்டத்தில் நடித்த நடிகர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா சம்பளங்கள் எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய நடிகர்களை பொறுத்த வரைக்கும் டாப்பில் மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக உச்சத்தில் இருந்த நடிகர்கள், சம்பளங்கள்லேயே அதிகமாக வாங்கிய நடிகர்கள், அதுவும் 60 அந்த 50 காலகட்டத்தில் வாங்கிய நடிகர்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த வீடியோவில் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள், இவர் பழம்பெரும் நடிகராக இருந்தாலும் இவர் சிறு சிறு கதாபாத்திரத்தில் எல்லா திரைப்படங்களையும் இணைந்து நடிச்சிருக்கிறாரு. சிவாஜி கணேசன் மற்றும் நடிகர் திலகம் போன்ற பல நடிகர்களுடன் இவர் இணைஞ்சு நடிச்சிருந்தாலும் இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு குணச்சித்திரமாக தான் பல திரைப்படங்கள் நடிச்சிருப்பார், ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இவர் வாங்கிய சம்பளம் என்று மதிப்பிடும்போது இவர் 2.5 லட்சம் தான் ஆரம்பத்தில் இருந்தே வாங்கியிருக்கிறாரு. மிக உச்சத்துக்கு போன பிறகும் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. ஆரம்பத்தில் இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது 2.5 லட்சம் ஸ்ரீகாந்த் அவர்கள் பெறப்பட்டார் அன்றைய காலகட்டத்தில். அடுத்த நடிகராக ஏவிஎம் ராஜன். ஏவிஎம் ராஜன் மிக சிறந்த ஒரு நடிகர். இவர் திரைப்படம் என்பது பொதுவாக கோயில்கள் சார்ந்த திரைப்படங்களாம், தெய்வ பக்தி உள்ள திரைப்படங்களில் நிறைய நடிச்சிருக்கிறாரு. இவர் திரைப்படமும் மிக அருமையாக இருக்கும். இவர் படம் நிறைய வெற்றி திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது 3.25 லட்சம், 3.5 இந்த மாதிரி தான் இவர் பெறப்பட்டது. ஏவிஎம் ராஜன் என்பது பெருமைக்குரிய ஒரு சிறந்த நடிகராக நிறைய திரைப்படங்களை இவர் நடிச்சிருந்தாலும் இவர் திரைப்படம் மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்துருக்கு. இவர் ஒரு 3.5 லட்சம் தான் இவர் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. எஸ்எஸ்ஆர் என்று சொல்லுவாங்க, எஸ்எஸ் ராஜேந்திரன் அவர்கள். இவரும் பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி திரைப்படங்களையும் நடிச்சிருக்கிறாரு. நிறைய திரைப்படங்களையும் பார்த்தீங்கன்னா முத்துராமன் மற்றும் ஜெமினி கணேசன் போன்ற பல நடிகரோட இணைஞ்சு நடிச்சிருக்கிறாரு. இவர் தனியாகவும் நிறைய திரைப்படங்கள் நடித்து வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்துருக்கிறாரு. வெள்ளி விழா திரைப்படங்களையும் இவர் அதிகமாக கொடுத்துருக்கிறாரு. இவரை பொறுத்த வரைக்குமே இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது இவர் 3, 3.5 தான் இவரும் வாங்கியிருக்கிறாரு. எஸ் எஸ் ராஜேந்திரனும் ஒரு சிறந்த ஒரு நடிகர், குணச்சித்திர நடிகராக இருந்தாலும் சரி மிக அருமையான கதாபாத்திரத்தில் நடித்து தன்னோட நடிப்பை வெளிப்படுத்துவார். 3.5லேருந்து 4.5 வரைக்கும் இவர் அதிக சம்பளமாக இவர் பெறப்பட்டிருக்கிறாரு அன்றைய காலகட்டத்தில். அடுத்த நடிகராக சிவகுமார். இவரை பார்த்தீங்கன்னா நாடகக்கலை மற்றும் பல இதுங்களில் நடித்து வந்த ஒரு நடிகர். இவரை பொறுத்த வரைக்குமே mgr, Sivaji Ganesan போன்ற எல்லாரு கூடயும் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாரு. இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 2.5லேருந்து இவர் பெறப்பட்டது 5 லட்சம் வரைக்கும் இவர் வாங்கியிருக்காரு. அப்போ அந்த காலகட்டத்தில் அது ஒரு பெரிய தொகையாக இருந்தது. 2.5லேருந்து 5 வரைக்கும் இவர் பெறப்பட்ட சம்பளங்கள். அதற்கடுத்து இவரோட சம்பளங்கள் ஒவ்வொரு திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா குணச்சித்திர வேடங்களில் நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அதிக சம்பளம் வரைக்கும் வாங்கியிருக்காரு. ஆரம்பத்தில் இவர் பெறப்பட்ட சம்பளங்கள் 2லேருந்து 5 லட்சம் வரைக்கும் தான் இவர் பெறப்பட்டிருக்கிறாரு. சிவகுமாரை பொறுத்த வரைக்கும் சிறந்த நடிகர், நிறைய வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்திருக்கிறாரு. இவர் பெறப்பட்ட சம்பளங்கள் 2.5 வரைக்கும் தான் பெற்றிருக்கிறாரு. அடுத்த நடிகராக TR Mahalingam அவர்கள். இவரை பொறுத்த வரைக்குமே கதாபாத்திரங்களே நாடகமும் சரி மற்ற வசனங்களையும் துல்லியமாக பேசக்கூடிய ஒரு சிறந்த நடிகர்கள். இவரை பொறுத்த வரைக்கும் திரைப்படங்களில் நிறைய வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்திருக்கிறாரு. இவர் கதாபாத்திரமும் துல்லியமாக நடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நடிகராக விளங்கிய இவரை பொறுத்த வரைக்கும் இவர் பெறப்பட்ட சம்பளமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5.5 வரைக்கும் இவர் பெற்றிருக்காரு. 5.5 3.5 அந்த மாதிரி தான். அப்போவுமே அது சம்பளங்கிறது கோடி கணக்கில் பெறப்பட்ட நடிகர்களே. இவரும் அதிக சம்பளம் தான் வாங்கியிருக்கிறாரு. 3லேருந்து 5 வரைக்கும் அதிக சம்பளங்கள் அப்ராக்சிமேட்டாக இவர் வாங்கிய சம்பளம் என்பது. அடுத்த நடிகராக ரவிச்சந்திரன். ரவிச்சந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்குமே இவரை வெள்ளி விழா நாயகன் என்று தான் அன்றைய காலகட்டத்தில் அழைப்பாங்க. இவர் பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருக்கிறாரு. எம்ஜிஆர், சிவாஜி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு வந்த திரைப்படங்கள்ல பார்த்தீங்கன்னா வெள்ளி விழா திரைப்படங்கள் நிறைய கொடுத்திருக்கிறாரு. இவர் பெறப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் வரைக்கும் இவரும் பெற்றிருக்கிறாரு. நிறைய வெற்றி திரைப்படங்கள் நல்ல கதாபாத்திரத்திலும் நடிக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகராக ரவிச்சந்திரன் அவர்கள் விளங்குகிறார். இவர் படங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி தோல்வி திரைப்படங்கள் கொடுத்தாலும் அன்றைய காலகட்டத்தில் போட்டி போட்டு வந்த நடிகர்களே இவர் ஒரு சிறந்த நடிகராக இருந்தார். இவரும் 3லேருந்து 4 வரைக்கும் தான் சம்பளம் பெறப்பட்டிருக்கிறாரு ரவிச்சந்திரன் அவர்கள். அடுத்த நடிகராக முத்துராமன். முத்துராமன் என்ற அளவுக்கு ஒரு பேர் சொல்லும் பிள்ளைன்னு தான் இவரை சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு துணையாக அண்ணன் தம்பி போல எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் எல்லார் கூடயும் இணைஞ்சு நடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறந்த நடிகர் தான் முத்துராமன். இவரும் தெய்வீக பாடங்கள்லையும் சரி மற்ற எல்லா திரைப்படங்களும் நடிச்சிருக்காரு. இவரும் வெள்ளி விழாவும் கொடுத்திருக்கிறாரு. நிறைய வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்திருக்கிறாரு. முத்துராமன் அவர்கள் பெறப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் இவரும் வாங்கியிருக்கிறாரு. 5 லட்சம் வரைக்கும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 5.5 லட்சம் வரைக்கும் பெறப்பட்டிருக்கிறாரு முத்துராமன் அவர்கள். அடுத்த நடிகராக CL Anand என்பார்கள். இவரை பொறுத்த வரைக்கும் வாள்வீச்சு, குதிரை போன்ற பல திறமையான ஒரு நடிகர். வாள்வீச்சில் இவர் திரைப்படங்களை அடிச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு பிரமாதமாக நடிக்கக்கூடிய CL Anandan. இவரை பொறுத்த வரைக்குமே நிறைய வெற்றி திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. இவர் திரைப்பட பாடலுமே மிக அருமையாக இருக்கும். நீங்கள் நிறைய திரைப்படங்களை பார்த்துருப்பீங்க. நல்ல வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்துருக்கிறாரு. இவர் பெறப்பட்ட சம்பளமும் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் வரைக்கும் இவரும் வாங்கியிருக்கிறாரு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் தான் அப்ராக்சிமெண்ட்டாக இவர் பெறப்பட்ட சம்பளம். CL Anand என்பவர் வாள்வீச்சு, குதிரை போட்டி போன்ற பல திரைப்படங்களில் நடிக்கக்கூடியவர். இவரை பொறுத்த வரைக்குமே நல்ல வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருக்கிறாரு. இவர் பெறப்பட்ட சம்பளம் 1.5லேருந்து 2.5 வரைக்கும் இவர் வாங்கியிருக்கிறாரு. அடுத்ததாக காதல் மன்னன் என்று அழைக்கப்படும் ஜெமினி கணேசன். ஜெமினி கணேசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வெள்ளி விழா திரைப்படங்களையும் கொடுத்திருக்கிறாரு. நிறைய வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்திருக்காரு. பல சக நடிகர்களுடன் இணைந்து நடிக்கக்கூடியவர் காதல் மன்னன். அந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு இப்போ கமலஹாசன் இந்த மாதிரி இருக்கிற சிம்பு இவங்கள மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த ஒரு காதல் மன்னன் என்று சொல்லப்படும் அளவுக்கு ஒரு பரவசமான ஒரு நடிகர் யார் என்றால் அது ஜெமினி கணேசன் அவர்கள் தான். அவரை மாதிரி நடிப்பு திறமையும் நடிக்க முடியாது. அந்த அளவுக்கு லவ் ஸ்டோரியில் கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய ஒரு கவர்ச்சி மன்னனாக நடிக்கக்கூடிய ஜெமினி கணேசன் ஐயா அவர்கள். அவர் பெறப்பட்ட சம்பளங்களை பொறுத்த வரைக்கும் 6 லட்சம் வரைக்கும் அவர் சம்பளம் வாங்கியிருக்கிறாருங்க.
அப்போவுமே நல்ல ஒரு டாப்பில் இருந்து 6 லட்சம் வரைக்கும் பெறப்பட்ட ஒரு நடிகரில் ஜெமினி கணேசன் அவர்கள். அடுத்ததாக ஐயா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிப்பின் பெயர் போன மிக சிறந்த ஒரு நடிகர்கள். எல்லா கதாபாத்திரங்களையும் தன்னை வருத்தி கொண்டு நடிக்கக்கூடிய ஒரு சிறந்த நடிகர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது அதிகமாக இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் வரைக்கும் தான் இவர் வாங்கியிருக்காரு கடைசி திரைப்படம் வரைக்கும். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா படையப்பா திரைப்படத்தில் தான் 25 லட்சம் வாங்கியிருக்கிறார் என்பது அன்றைய காலகட்டத்தில் பொறுத்த வரைக்குமே 10 லட்சம், 8 லட்சம், 12 லட்சம் என்பது மிகப்பெரிய ஒரு கோடி லெவலை சொல்லும் அளவுக்கு பிரமாதமான ஒரு வசூலையும் சரி வாங்கியிருக்கிறார். இவர் பெறப்பட்ட சம்பளங்கள் 8 லட்சம். அடுத்ததாக முதல்ல நம்ம பார்க்க போகிற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான். இவர் அதிகமாக பெறப்பட்ட சம்பளம் என்பது கிட்டத்தட்ட 16.5 லட்சம் வரைக்கும் இவர் வாங்கியிருக்காரு கடைசி திரைப்படம் வரைக்கும். அன்றைய காலம் என்பது 5 லட்சம், 1 லட்சம், இப்படி 15 லட்சம் வாங்கினா அது கோடி கணக்கில் சமமாக அழைக்கப்படும். அந்த அளவுக்கு பிரமாதமான வசூல் மன்னனாக நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 16, 13, 16 லட்சம் வரைக்கும் மிக அருமையான வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்திருக்கிறாரு. இவர் பெறப்பட்ட சம்பளம் என்பது 16, 13 லட்சம் தான் அப்ராக்சிமெண்ட்டாக தலைவர் அவர்கள் வாங்கியிருக்கிறாரு. பல நடிகர்கள் இருந்தாலும் உச்சத்தில் அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலையும் சரி மன்னனாக இருந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான். இவர் பெறப்பட்ட சம்பளம் 13லேருந்து 16 லட்சம் வரைக்கும் தான் அப்ராக்சிமெண்ட்டாக இவர் பெற்றிருக்காரு. உலக தரவல் வரலாற்றிலே பழங்காலங்களே அதிக சம்பளம் வாங்கிய நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 50, 60 காலகட்டத்தில் அதிக சம்பளம் வாங்கிய நடிகர் வரிசை பட்டியலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். குறிப்பாக நிறைய நடிகர்களை விடுபட்டிருந்தலாம். அதில் அப்ராக்சிமெண்ட்டான அவங்களோட சம்பளம் தான் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதில் ஏதாவது விடுபட்டிருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது மற்றபடி மாறுபட்டு தலைவர்களோட சம்பளங்கள் டிஃப்ரெண்ட் இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். 50, 60களில் வாங்கிய சம்பளங்களை பற்றி தான் நம்ம தெரிந்து கொண்டோம்.